என் தங்க பிள்ளையே, இன்று யார் கண்ணில் நான் படுகிறேனோ அவர்கள் கஷ்டம், கவலைகள், தீராத நோய்கள், தீராத எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீர்த்து வைக்கவே இந்த தாய் உன் கண்ணில் பட்டிருக்கிறேன். நான் சொல்வதை சிறு நிமிடம் செவி கொடுத்து கேள். பல மனிதர்களால் துரோகம், ஏமாற்றம், கஷ்டம், கண்ணீர், மனவேதனை, துரோகம் என பல விஷயத்தை நீ அனுபவித்து விட்டாய். உன்னுடைய நல்ல மனதை அவர்கள் பயன்படுத்தி புண்படுத்தி விட்டார்கள். பல துரோகத்தை சந்தித்து பல வேடத்தை அவர்கள் உன் வாழ்க்கையில் ஆக்கிவிட்டார்கள். ஆனால் என் தங்க பிள்ளையே, நீ தைரியமாக இரு. உனக்கு அனைத்திற்கும் தீர்வுகளை கொடுக்க இன்று இந்த தாய் உன் கண்ணில் பட்டிருக்கிறேன். என்னை பார்த்த நொடி முதல் உன் கஷ்டம், கவலைகள் அனைத்தையும் விரட்டி அடித்துவிட்டு உன் வாழ்க்கையில் எந்த நேரத்தில் என்னை பார்த்தாயோ அந்த நேரத்தில் இருந்து நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. அதனால் தைரியமாக இரு என் தங்க.